இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நீங்கள் வேணால் பண்ணீங்க, லோக்கல் மீடியா வச்சு ரவுடிசம் பண்ணுறீங்க.
போலீஸ் யூனிஃபார்ம்ல இருக்கவங்கள ரவுடின்னு சொல்லுவ நீ, புரியுதா?
கையெழுத்து போட முடியல.
நாங்க ரவுடித்தனம் பண்றோமா?
எங்க தலைவர் பேசுவாங்க, மாநில தலைவர் பேசுவாரு, உங்களை பாத்துக்கிறேங்கிற.
நாங்க ரவுடித்தனம் பண்றோமா?
ஏன் சார் ரவுடிசம் பண்றீங்களா? போதையில் சவுண்டு விட்ட ஆசாமி, சிரித்துக்கொண்டே சம்பவம் செய்த காவலர், கெஞ்சி கூத்தாடிய நண்பர்கள், பரபரக்கும் kodaikanal.
அவர் ஐஜி பேசுறாரு, தமிழ்நாட்டு ஐஜி பேசுறாரு, நீ
பேசுகிறேன் பேசுகிறேன். கைதெல்லாம் போட முடியாது. வண்டி வேணாம், என் வண்டி தானே, விட்டு வா, பஸ் போலாம் வா.
அப்புறம் எனக்கு தெரியாது வா.
வா வண்டி நான் சொல்கிறேன், நீ யார்கிட்ட பேசுன எனக்கு எப்படி தெரியும்? நீ வா, அது நாங்கள் பேசிக்கிறோம், ஸ்டேஷனில் பேசிக்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள kodaikanal மிகவும் பிரபலமான சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. தமிழகத்தில் உள்ள மலைப்பிரதேச பகுதிகளில் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படும் கொடைக்கானலுக்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் வருகை தருகின்றனர். இந்த பகுதி அதிக குளிராக இருப்பதால் கோடை காலத்தில் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். இதனிடையே கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் தங்களது சொந்த வாகனங்கள் மட்டுமின்றி வாடகை வாகனங்களிலும் வருகை தருகின்றனர். இந்த சூழலில் கொடைக்கானலில் இருக்கும் போக்குவரத்து காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட செக் போஸ்ட் பகுதிகளில் அவ்வப்போது வாகன சோதனைகளில் ஈடுபடுவது வழக்கம். அதேபோல் கடந்த 8ஆம் தேதி இரவு காவல்துறையினர் வழக்கம் போல் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் அந்த வழியாக வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ஏரிச்சாலை பகுதியில் போக்குவரத்து காவல்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது பாண்டிச்சேரி பதிவு எண் கொண்ட வாகனத்தில் சில சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வந்துள்ளனர். அவர்கள் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் அங்கும் இங்குமாய் சுற்றித் திரிந்ததால் காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் மது போதையில் வாகனத்தை ஓட்டியது தெரிய வந்தது. இதை தெரிந்தவுடன் உடனடியாக அவர்கள் மீதும் வாகனத்தின் மீதும் அபராதம் விதித்து அபராத ரசீதில் கையெழுத்திட தெரிவித்தனர். ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போதை ஆசாமி ஒருவர், என்னால கையெழுத்துலாம் போட முடியாது, எனக்கும் ஆளுங்க இருக்காங்க, லோக்கல் மீடியா வச்சு ரவுடிசம் பண்றீங்களா என போலீசாரிடமே வாக்குவாதம் செய்தார். அந்த நேரத்தில் அவருடன் இருந்த நண்பர்கள் இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டும் என அந்த ஆசாமியை சமாதானம் செய்ய முயற்சித்தனர். ஆனால் அதற்கெல்லாம் மசியாத அந்த நபர் தலைக்கேறிய போதையில் கையெழுத்தெல்லாம் போட முடியாது, எனக்கு ஐஜிலிருந்து பாண்டிச்சேரி மினிஸ்டர் வரைக்கும் எல்லாத்தையும் தெரியும், எனக்கு என் வண்டியும் வேணாம், ஒன்றும் வேணாம் என அங்கிருந்த போலீசாரிடம் தகராறு செய்தார். தொடர்ந்து கையெழுத்து போட மறுத்த போதை ஆசாமி சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் அங்கேயே நின்று கொண்டு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அந்த நேரத்தில் போதை ஆசாமிகளின் இச்செயலால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டது. இதற்கிடையில் பொறுமையை இழந்த kodaikanal போக்குவரத்து காவல்துறையினர் அந்த நபருக்கு அபராதம் விதித்து சம்பந்தப்பட்ட வாகனத்தை பறிமுதல் செய்தனர். தற்போது போதையில் இருக்கும் நபர் ஒருவர் போலீசாரிடம் மல்லுக்கட்டும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
வேணா பண்ணீங்க, லோக்கல் மீடியா வச்சு ரவுடிசம் பண்றீங்க, பண்ணுங்க. நான் வந்து ஓட்டுறேன், அவ்வளோதான்.
ப்ரோ, நீங்க பண்றத பார்த்து அவங்க வந்திருக்காங்க.
ஏன்
நீ பேச கத்துறத பார்த்து வந்திருக்காங்க.
அரை மணி நேரம் பேசிட்டீங்க, அப்புறம் யாரும் வராம இருப்பாங்களா?
சரி சரி சரி, ஓகே ஓகே.
சார், சவுண்டு வந்தால் எல்லா இடத்துலையும் வருவாங்க.
நீங்க கத்துறீங்க, கத்தாம
ஆமாம் சார், ஆமாம் சார். தப்பு சொல்ல, நம்ம வந்து தப்பு சொல்ல.
நீங்கள் வந்து இது அமைதியான ஏரியா, சொல்கிறத புரிஞ்சுக்கங்க.
ஒரு நாளைக்கு வண்டி 100 பேர் இங்கே வந்து இங்கே ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணுறாங்க.
இது அமைதியான ஏரியா. சவுண்டு வந்தால் எல்லா இடத்துலையும் யாருமே கேட்போம்.
எங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு ஓரமாக பார்க்கிங்லேருந்து எடுத்து வந்து இங்கே இது பண்ணுறீங்க, ஓகேங்களா?
உரிமை குரல் கேட்க தான் செய்வாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து சின்ன ஊர் சார், இது வந்து சின்ன ஊர்.
நான் வந்து இது பண்ணிக்கிறேன். நான் கையெழுத்துலாம் நான் போட மாட்டேன். எனக்கு வண்டி நான் நீங்கள் வச்சுங்க, நான் பேசிக்கிறேன்.
சவுண்டு.
புரியுதா?
கையெழுத்து போட முடியல, எங்க தலைவர் பேசுவாருங்க, மாநில தலைவர் பேசுவாரு, உங்களை பாத்துக்கிறேங்கிற.
நாங்க ரவுடித்தனம் பண்றோமா? ம்,
பாத்துக்குங்க, தாராளமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கிறேங்க.
போலீஸ் யூனிஃபார்ம்ல இருக்கவங்களா ரவுடின்னு சொல்லுவ நீங்க. ஏப்பா, நாங்க ரவுடித்தனம் பண்றோமா? அப்படியா?
நீ குடிச்சிட்டு ஓட்டுனீங்க, வண்டி கொடுக்க முடியாதுன்னாச்சு.
நாங்க ரவுடித்தனம் பண்றோம். கையெழுத்து போட மாட்டீங்கல்ல? 24 மணி நேரம் கழிச்சு கையெழுத்து போடுவீங்களா?
வண்டி ஏங்க நீங்க குடிச்சதுக்கு
அதான் நீங்க கையெழுத்து போட மாட்டேன்ட்டீங்க.
இல்லை சார், நான் எப்படி சார் வீட்டுக்கு போகிறது?
ஒரு அதிகாரி எவ்வளவு நேரம் கெஞ்சுவாரு?
வீட்டுக்கு போறது நாங்களுக்கு தெரியாது.
அதிகாரிகிட்ட தான் நான் பேசுகிறேன்.
அதான் அதிகாரி எவ்வளவு நேரம் கெஞ்சுவாரு?
அதிகாரிகிட்ட தான் நான் வந்து நான் இது வந்து நான் மிக மிக தாழ்மையாக கேட்குறேன்.
அவங்க தான் இந்த ஃபோனில் பேசுனா அவங்க தான் லைன்ல.
நீங்கள் இது பண்ண மாட்டேன்றீங்க, ஃபோனும் வாங்க மாட்டேன்றீங்க. நம்ம ஒரு புதிய மாநிலம், தனி மாநிலம், தனி மாநிலம்.
பேசு பேசு, போனை வாங்கி பேசாம இல்லையா? பேசிட்டு இருக்காரு.
வாய் நீ வாய் திறக்காத.
எங்க பாரு.
நம்ம நான் அவர் பேசுவார், நான் பேசுவேன், அவங்க நான் கையெழுத்து போட முடியாது.
கையெழுத்து போட மாட்டேன் அவரு. ஜான் ப்ரோ
கையெழுத்தெல்லாம் போடவே மாட்டேன். வண்டி எனக்கு வேணாம்.
சார் கேளுங்க சார், கேட்டீங்களா என்ன பேசுறாருன்னு?
யார் வேணா பேசணும். இங்கே பாரு, நான் கையெழுத்தான் போட மாட்டேன்.
சார் கேளுங்க சார். சார் பேச மாட்டேன். அவர் ஐஜி பேசுறாரு, தமிழ்நாட்டு ஐஜி பேசுறாரு. நீ ஏய், நீ வேற கைது போட மாட்டேன், கைது போட மாட்டேன்ற.
பேசுகிறேன் பேசுகிறேன் பேசுகிறேன். யார் யார் பேச?
நீ யாருன்னே தெரியாம நீ பேசிட்டே இருக்க. அப்ப எப்படியா
ஏன் நான் இங்கே பேசுனேன், நீ அங்கே பேசுன, எனக்கு எப்படி தெரியும் யார் பேசுனா? இப்போ கையெழுத்தெல்லாம் போட முடியாது.
இப்போ கையெழுத்து போட சொல்றாங்க.
வண்டி வேணாம், என் வண்டி தானே, விட்டு வா, பஸ்ஸில் போலாம் வா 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 வா.
அவ்வளவு தண்ணியில இருந்தா எப்படிங்க பேச முடியும்? அப்புறம் மயிறு எனக்கு தெரியாது, வா.
என் வண்டி நான் சொல்கிறேன், நீ யார்கிட்ட பேசுன எனக்கு எப்படி தெரியும்? நீ வா, நான் பேசுவேன், நான் மாநில பேசுவேன்.
எனக்கு தெரியாது. அதுக்கு மேலே யார்ட்டையும் என்னாலையும் பேச முடியாது.
வா வா. அவன் யார்கிட்ட பேசுன எனக்கு எப்படி தெரியும்?
ப்ரோ ரூம்மேட்
நான் என் வண்டி நான் மட்டும் கைது போட முடியும். நீ பேசுன பேசுங்கிற வாடா. நாங்களும் பாண்டிச்சேரி மீடியா தான், நம்ம ஒரு மலரில் இருக்கோம். இப்போ உள்துறை மந்திரி கூட இருக்கோம்.
யாருன்னு?
அது நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் பேசுன பேசிக்கிறோம். வாங்க வா வா.
எப்ப நீங்க ரெண்டு பேரும் போங்க, ஒரு நிமிஷம். அப்பா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.